அமெரிக்காவில் வசித்த எம் சி டேவிஸ் மிகப்பெரிய தொழிலதிபராகவும் சூதாட்டக்காரராகவும் இருந்தார். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கையை பாதுகாக்கும் முயற்சியில் இறங்கினார். ஏற்கனவே அழிந்து வரும் காடுகளை பாதுகாக்கவும் புதிய காடுகளை உருவாக்கவும் ஆரம்பித்தார். இதற்காக தன் சொத்தில் இருந்து ஒன்பது கோடி டாலர்களை செலவு செய்தார். ஆயிரக்கணக்கான நிலங்களை புளோரிடாவில் வாங்கினார். பைன் மரங்களை வளர்த்தார். மரங்கள் ஓரளவு வளர ஆரம்பித்த பிறகு விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் போன்றவற்றை கொண்டு வந்து காட்டுக்குள் விட்டார். வௌவால்களை காப்பதற்கு செயற்கை குகைகளை அமைத்தார். நீர்நிலைகளை உருவாக்கி கடல் ஆமைகளை வளர்த்தார். இருபது ஆண்டுகளில் ஐம்பத்தி மூவாயிரம் ஏக்கரில் காடுகளை வளர்த்தார் டேவிஸ். இயற்கையான காடுகளைப் போலவே புற்கள், மண் குன்றுகள், சமவெளிகள், கழிமுகங்கள் எல்லாம் இந்த காட்டில் உருவாகிவிட்டன. அழிந்து வரக்கூடிய கடல் ஆமைகள் உட்பட முன்னூத்தி அறுபது உயிரினங்கள் தற்போது வசித்து வருகின்றன. கடந்த ஆண்டு நுரையீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார் டேவிஸ். இனி தான் பிழைக்க முடியாது என்று தெரிந்தவுடன் மருத்துவமனையை விட்டு வெளியேறினார். தான் அமைத்த பைன் மரக்காட்டுக்குள் வந்து தற்கொலை செய்து கொண்டார் டேவிஸ். சுற்றுச்சூழலை காக்கும் தன்னுடைய முன்னூறு ஆண்டுகால திட்டத்துக்கு தேவையான அனைத்தையும் செய்து வைத்து விட்டார் டேவிஸ். தான் செய்த விஷயங்களை எல்லாம் விளம்பரப்படுத்திக் கொள்ளாததால் இவர் இருக்கும்போது இவரது சாதனை வெளியே தெரியவில்லை. அவர் மறைந்த பிறகு அமெரிக்கா முழுவதும் பேசப்பட்டது. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சூழியலாளர்கள், பள்ளி மாணவர்கள் என்று ஏராளமானவர்கள் இந்த காட்டுக்கு வந்து சென்ற வண்ணம் இருக்கிறார்கள்.